Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் டிஎன்பிஎஸ்சி குரூப் டூவோட ஆல் டிக்கெட் வந்து ரிலீஸ் ஆகிடுச்சு. அண்ட் எக்ஸாமுமே வந்து வரப்போகுது. என்னென்ன முக்கியமாக எடுத்துகிட்டு போகணும் அப்படின்ற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் ஒன் பை ஒன் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை லாஸ்ட் வரலும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
Okay friends, T N P S C group two exam வந்து நடக்க போகுது. நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். அதற்கான ஆல் டிக்கெட் தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட நேமு, அப்புறம் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரு, அப்ளிகேஷன் நம்பரு, அப்புறம் உங்களோட அப்பா பேர், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு எங்கே எக்ஸாம் வந்து நடக்க போகுதோ அதனோட டீட்டெயில், ஓகேவா, அதனோட அட்ரஸுமே வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ரைட் சைடில் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவும் சிக்னேச்சரும் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் கீழே அப்படியே வந்து ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா அதுதான் உங்களுக்கு வந்து இந்த பொது தமிழ் வந்து எக்ஸாமும், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ஜிகே ஆப்டிடியூடு அதெல்லாம் வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். டிஎன்பிஎஸ்சி குரூப் டூ எக்ஸாமு இரநூறு கொஸ்டின் முந்நூறு மார்க்கு அப்படின்ட்டு ஒம்போதுலேருந்து பன்னெண்டரை மணி வரலும் உங்களுக்கு எக்ஸாம் நடக்க போகுது. எக்ஸாம் டேட் வந்து இருபத்தெட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆல் ஓவர் தமிழ்நாடு உங்களுக்கு இந்த டேட்டில் தான் வந்து நடக்க போகுது. இப்போ ஆல் டிக்கெட் இன்ஸ்ட்ரக்ஷனில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எக்ஸாம் வந்து ஒம்போதரை டு பன்னெண்டரை வந்து நடக்க போகுது. ஓகேவா? நீங்கள் அந்த எந்த டைமுக்கு வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த எட்டரை டு ஒம்பது அந்த டைமுக்குள்ளே வந்துடணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது கூடவே பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த ஆல் டிக்கெட் வந்து எடுத்துகிட்டு போகணும். ஒரிஜினலு பிளாக் அண்ட் ஒயிட் இருந்தாலும் சரி, இல்லை கலர் இருந்தாலும் சரி, ஓகேவா? அது வந்து ஆல் டிக்கெட் எடுத்துகிட்டு போகணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களோட ஆதார் கார்டு, பாஸ்போர்ட்டு, இல்லை டிரைவிங் லைசன்ஸு, இல்லை பேன் கார்டு, இல்லை ஓட்டர் ஐடி, இதில் ஏதாச்சும் ஒன்று வந்து ப்ரூஃப் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சப்போஸ் உங்களோட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஆல் டிக்கெட்டில் சரியாக இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு ஏ ஃபோர் ஷீட்டு அப்புறம் ஒரு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து எடுத்துகிட்டு போகணும். ஓகேவா? எக்ஸாம் ஹாலுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே வந்து நீங்கள் வந்து எழுதி கொடுக்கலாம். உங்களோட பேர், முகவரி, registration number, passport size photo ஒட்டி நீங்கள் வந்து அதுக்கப்புறம் ஒரு கூட ஒரு ஜெராக்ஸ் ஆதார் கார்டோ, ரேஷன் கார்டோ, இல்லை வந்து ஓட்டர் ஐடியோ, அந்த மாதிரி பேன் கார்டோ ஏதாச்சும் ஒன்று வந்து ஒட்டி கொடுக்குற மாதிரி இருக்கும். இதெல்லாம் வந்து எப்படின்னா உங்களுக்கு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஆல் டிக்கெட்டில் சரியாக பிரிண்ட் ஆகலைன்னா மட்டும்தான், சரிங்களா? அதே மாதிரி பார்த்துக்கோங்க. ஓஎம்ஆர் ஷீட்டில் தான் உங்களுக்கு எக்ஸாமினேஷன் வந்து நடக்க போகுது. ஓஎம்ஆர் ஷீட் வந்து மாற்றி இருக்காங்க. ஓகேவா? அதற்கான வீடியோஸுமே நான் ஆல்ரெடி நம்ம சேனலில் அப்டேட் பண்ணியிருக்கேன். கொஞ்ச நாள் முன்னாடி மாற்றினாங்க ஓஎம்ஆர் ஷீட்டு. வீடியோ போட்டிருக்கேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் வந்து பிளாக் பால் பாயிண்ட் பென் மட்டும்தான் வந்து யூஸ் பண்ணணும். அதையுமே வந்து சொல்லியிருக்காங்க. ப்ளூ பென்னோ பென்சிலோ வந்து எதுவும் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு. மற்றதெல்லாம் ஓரளவுக்கு உங்களுக்கே வந்து தெரியும். ஒம்பது மணிக்கு ஓஎம்ஆர் கொடுப்பாங்க. அதில் வந்து நம்ம எல்லா டீட்டெயிலும் கரெக்டாக இருக்குதான்னு செக் பண்ணணும். கொஸ்டின் புக்லெட் கொடுப்பாங்க, அதில் எல்லா டீட்டெயிலும் வந்து கரெக்டாக இருக்குதான்னு செக் பண்ணணும். அப்புறம் ஏதாச்சும் ஒரு ஆன்சர் எதுன்னு கரெக்டாக படுதோ அதை வந்து நம்ம இது ஷேட் பண்ணணும். இதெல்லாம் வந்து நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும், சரிங்களா? மாற்றுத்திறனாளிகளுக்கு பார்த்திங்கன்னா ஒரு மணி நேரம் கூடுதலாக வந்து எக்ஸாம் எழுதுறதுக்கு வந்து டைம் கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இதுதான் முக்கியமான இன்ஸ்ட்ரக்ஷன். இதில் ஏதாச்சும் டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். இதை வந்து மஸ்ட் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்பில் தெரியப்படுத்துங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.